ஒரு சவுண்ட் பார் ஒன்று வாங்கலாம்னு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கியாச்சு. Zebronics brand இது. 800 சம்திங் சொன்னானுங்க. ஏற்கனவே ஓப்பன் பாக்ஸ் டெலிவரின்னு ஓப்பன் பண்ணி கொடுத்து தான் போனானுங்க. இது என்னது? ஒரு ஆக்ஸ் கேபிள் இருக்குது. அப்புறம் USB charging நினைக்கிறேன். அது இதான் நம்ம ஸ்பீக்கர். இது 20 வாட்ஸ் நினைக்கிறேன். ஆமாம், 20 வாட்ஸ் Zebronics. நான் எதுக்கு இது வாங்கினேன்னா, என்னுடைய monitor சவுண்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. monitor சவுண்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. யூடியூப்லாம் நல்லா சவுண்டாக கேட்குது. இந்த நெட்ஃப்ளிக்ஸு அமேசான்லாம் போட்டால் சவுண்டே வர மாட்டேங்குது. அதனால தான் இது வாங்கினேன். இங்கே எப்படி இருக்குன்னு பார்ப்போம் சவுண்டு. பின்னாடி கனெக்டிவிட்டி ஆஃப் ஆன ஆக்ஸு, டைப் சி, அப்புறம் USB micro XD போட்டுக்கலாம் போல இருக்குங்க. ஓகே, இதோட சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். என்னங்கடா ஆன் ஆஃப் பட்டனை பாருங்கள், ஏதோ பழங்காலத்தாட்டம் வச்சுருக்கானுங்க.
Zebronics, always ahead. Bluetooth mode.
மேலே RGB வச்சுருக்கானுங்க. நமக்கு RGB சுத்தமாக பிடிக்காது. ஃப்ரண்டில் என்ன மோடுன்னு காட்டுறானுங்க போல இருக்குது. சரி, ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். Zebronics ஆஸ்த்ரா 14 வருது.
Z Astra 40 is now connected.
okay, Connect ஆகிடுச்சு. அதாவது மியூசிக்கை போடுவோம். சவுண்டே காணோம்.
Max volume.
Maximum 30 தான் வால்யூம் வரும் போல இருக்கு. ஓகே, இல்லை மொபைலில் வாங்கி வைக்கணுமோ? ரொம்ப சவுண்டு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆமாம் ஆமாம், போதும், இதுக்கு மேலே வச்சோம் காப்பிரைட்டு கொடுத்துருவானுங்க. சரி, நெக்ஸ்ட்டு monitor இல் ஆக்ஸில் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நான் கூட தனியாக ஒரு ஆக்ஸ் கேபிள் வாங்கணும் போல நினச்சேன், அவனுங்களே கொடுத்துட்டானுங்க. பட் ரொம்ப குட்டியாக கொடுத்துருக்கானுங்க.
Aux mode.
எந்த மூளை கனெக்ட் பண்ணாலும் உடனே அவனே சொல்கிறான் போல இருக்குது. பரவாயில்லைங்க. ஓகே, கனெக்ட் பண்ணியாச்சு. கேம்லாம் விளையாண்டா சவுண்டு பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். வாவ், சவுண்டு பக்காங்க.
聞いたよ、坂本くん。なんか最近、スラーが雇った死刑囚のこと。
誰だ。殺し屋やマフィアとは違う生き物だ。奴らは快楽殺人鬼。
சக்கமோட்டோ நெக்ஸ்ட் சீசன் வந்துட்டு போல இருக்கா. சவுண்டை கம்மி பண்ணிக்கலாம், ரொம்ப ஓவராக இருக்கு.
坂本太 郎はどこだ。俺はスラーに関する情報が欲しい。
பரவாயில்லைங்க, இந்த சவுண்டு போதும் நமக்கு.